Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி அழுதுட்டு இருக்கிறத பார்த்ததும் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்மளுடைய கங்கா வந்து, நீ அழுகாதடி, உன்னை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கு, நீ இப்படி அழுகாதன்றாங்க. என்னால் வந்து நானே கண்ட்ரோல் பண்ணிக்க முடியலக்கா என்னுடைய அழுகைன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் அழுதுட்டு இருக்காங்க நம்மளுடைய காவேரி. அப்போ குமரன் அங்கே வராங்க. குமரன் அங்கே வந்ததும், இங்கே பாருங்க, எதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் சந்தோஷம் தான் உங்களுக்கு ரொம்பவே முக்கியம் அப்படி தானேன்றாங்க. எதுக்காக தம் சம்மந்தமே இல்லாமல் பேசிட்டு இருக்க, இப்போ நான் என்ன பண்ண, எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கேன்றாங்க. இங்கே பாருங்க, காவேரி வந்து எப்படியெல்லாம் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கா தெரியுமான்னு சொல்லிட்டு சொன்னதும், என்ன விஷயம் காவேரி, என்ன மனுஷன்னு சொல்கிறாங்க. உடனே கங்கா அதை நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. உடனே அதுக்கு நம்மளுடைய குமரன், இங்கே பாருமா, பழைய லவர் வந்து ஏதோ ஒரு நிலைமையில இருக்காங்க, விஜய் வந்து இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணுவார் நீ நினைக்கலாமா, விஜய் உன்னை எந்த இடத்துல வச்சிருக்காருன்றது உனக்கே நல்லா தெரியும், அப்படி இருக்கும்போது அவர் இப்படியெல்லாம் பண்ண மாட்டார், அவர் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு அவர் மேலே நம்பிக்கை இல்லாமலாம் இல்லை மாமா, அங்கே வெண்ணிலாவோட நிலைமையை பார்த்தா நீங்கள் அப்படி தான் பேசுவீங்க, அந்த அளவுக்கு இருக்குது. நான் இன்னைக்கு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு கூட கா கேட்குறேன், என்னுடைய விஜய் தான் அவ சொல்கிறா, மொத்தத்தில் அவளுக்கு விஜய் மட்டும் தான் ஞாபகம் இருக்காருன்றாங்க. உடனே குமரன் வந்து சிரிக்கிறாங்க. இதுக்கு கங்கா கடுப்பாகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.